ஸோ பாலு மாமா போகும்போது சொன்னாலாம் பெரியவா, அவளுக்கு சொஜ்ஜி பண்ணி எடுத்துன்னு போடா. உடனே சொஜ்ஜி எல்லாம் பண்ணி எடுத்துன்னு போய் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு எப்படிடா இருக்கா எல்லாம் விசாரிச்சிருக்கா, எங்கடா இருக்கா, எப்படி இருக்கா எல்லாம் கேட்டிருக்கா. வரவா எல்லார்கிட்டையும் நீ எங்கேருந்து வர, அந்த தெருவா, அதுக்கு பக்கத்துல தானே அந்த அம்பாள் இருக்கா, அப்படி இப்படின்னு டொப்பாகிராஃபியை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டான். எல்லாம் ஹியூமனா பண்ணுவா பெரியவா. தான் அவதாரம் ம் அப்படின்ற அப்படியே பறந்து அதெல்லாம் இல்லை, நம்மள மாதிரி ஹியூமனா அவ பிஹேவ் பண்ணிட்டு இருப்பா. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தா. ஒரு நாளைக்கு அப்படியே பெரியவா யாத்திரை போயிருந்தா, எல்லாரும் அப்படியே கூட போயின்னு இருந்தா. போயின்னு இருந்த பெரியவா டபக்குன்னு ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டா. அங்கதான் சாரதா இருக்கா. அங்க நுழைஞ்சு பாலு மாமா சொல்றதை கேட்கணும். அப்படியே அந்த சாரதைய அப்படியே தடவி கொடுத்தாள். அப்படியே தடவி கொடுத்த ஆச்சாரியால் தொட்டதுடா, ஆச்சாரியால் தொட்டு. குரு பக்தினா என்னன்னு பெரியவாள்கிட்ட பார்க்கணும். தான் குரு அப்படிங்கிறதெல்லாம் விடுங்கோ, தான் ஜெகத்குரு எல்லாம் விடுங்கோ. அவ ஆச்சாரியால் என் குருநாதர் பாரம்பரியத்துல வந்த என்னுடைய குருநாதர் ஆதி சங்கராச்சாரி.